உங்கள் மனசை எப்போவுமே ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு யாரு கூடயும் எந்த நிலையிலையும் கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா கம்பேரிசனே வந்து மனசுக்கு நீங்கள் ஒரு நெகட்டிவ் சிக்னல் கொடுக்குறீங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா அவங்கள விட நான் அப்படிங்கிற ஒரு வேர்டு வரும்போதே மனசு வந்து ஏதோ லைட்டாக உள்ள பெயினாக ஆரம்பிக்குது. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் இண்டிவிஜுவல் டேலண்ட்டும் இன்ஜ் இண்டிவிஜுவல் கேரக்டரும் இருக்குது. ஸோ அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க எல்லைக்குள்ளே அழகாக வாழும்போது தான் அந்த வாழ்க்கை அழகாகவும் இருக்கும், மனசும் ஹாப்பியாக இருக்கும். அடுத்தவங்க வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது. நம்ம வாழ்க்கையை அழகாக வாழ்க்கை பயணத்தை ஜேர்னியை நல்லா வச்சுக்கிட்டா அதுதான் வந்து மன நிறைவை கொடுக்கும், மனம் சந்தோஷப்படும். கம்பேரிசன் பண்ணும்போது தான் மனசுக்குள்ள ஒரு விதமான பாரமும் ஒரு விதமான பெயினும் வர ஆரம்பிக்கும். அதுவே வந்து உங்கள் தூக்கத்தை கெடுக்கும். அதுவே ஒரு விதமான மன பிரச்சனைகளை உருவாக்கும். அதனால் கம்பேரிசன் தேவையில்லை. நம்ம எதுக்காக வாழ்கிறோம்? நம்ம வாழ்க்கையை ஹாப்பியாக சந்தோஷமாக வாழ்கிறோம். எந்த நெகட்டிவ் கருத்துக்களையும் நம்ம அதை பொருட்படுத்த வேண்டியதில்லை. கம்பேரிசன் இல்லாமல் நம்மளுடைய மனதையும் உடலையும் ஹாப்பியாக வச்சுக்கிறது தான் இந்த வாழ்க்கை பயணத்தின் குறிக்கோள்னு நினச்சி வாழுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க.